ரெண்டு நாளாக சாமி கிட்ட சாமி கும்பிடல, போய் நல்லா சாமி கும்பிட்டு வா போ. லீவு அதான் வர முடியலன்னு சொல்லு.
லீவு
கோச்சுக்காதா?
கோச்சிக்கிறேன்.
ம், இனிமேல் டெய்லி வந்துடுவேன். ஆ.
ஏன் நீ போட்டு வச்சுக்க?
எறும்பு இருக்கோ சாமி மேலே? சரி, தொட்டு கும்பிட்டு வா, போயிடும். ம், கோச்சுக்காதா டெய்லி.
லீவு போட்டோம் ஸ்கூலுக்கு.
ஆ. ஆ.
அப்புறம் நான் செய்யணும் எல்லாரும்.
ஆ ஆ.
பாய்.
பாய். படிச்சுட்டு வரேன்னு சொல்லு.
பாத்து பாரு.
ஆ.
போட்டுடுவேன்.
ஆ.
மல்லுக்குச்சி.
வீட்டில் பாய்.
பாய்.
ஏ கவி, வீட்லேயும் சாமிக்கிட்ட சொன்னேன் போயிட்டு வரேன் ரெஸ்ட் எடுன்னு. இங்கேயும் வந்து சொல்கிற. ஆ, சாமி நீனு ரொம்ப ஃப்ரெண்டோ?
அம்மா.
ஆ.
பின்னாடி வரும்.
பின்னாடி வருமா?
ஆமா.
என்ன சொல்கிற?
ஆமா, ஏ நான் பேராய் பின்னாடி வரும்.
அப்படியாடி, பரவாயில்லையே. நீனு சாமி ஃப்ரெண்டு.
ஆமா.
நல்லா பேசிக்கிறீங்களே. அப்புறம் என்ன சொல்லுச்சு சாமி?
சாமி அண்ணர பின்னாடி அண்ணர சொல்லிச்சு.
பின்னாடியே வந்துடுவேன்னு சொல்லுச்சா?
ம்.
நல்லா படிச்சுட்டு வான்னு சொல்லுச்சா?
ம்.
ம், வேறு என்ன சொல்லுச்சு?
குச்சி அதில் பார்த்துக்க சொல்லிச்சு.
யார?
குச்சியை.
குச்சியை நல்லா பார்த்துக்கிற சொல்லுச்சோ? ஆமாம், பத்திரமா வச்சா தான் எழுதலாம்.
ம்.
ம், வேறு என்ன சொல்லுச்சு? அம்மா அப்பாவெல்லாம் பார்த்துக்கிற சொல்லுச்சா?
சொல்லல.
ஐயோ, அப்புறம்?
சொல்லிச்சு.
சொல்லுச்சா?
நான் சொன்னேன்.
சும்மா சொன்னியா? அம்மா அப்பாவெல்லாம் பார்த்துக்குவீல்ல? ம்.
அம்மா.
ஆ.
எம்.
எம்.
புள்ளி.
ம்.
இ க ப இ.
ம், கா கா இ இம்.
கா இ
ம், சேர்த்து படிக்கணும். ஒவ்வொரு எழுத்தா சொன்னீங்க, சேர்த்து படிங்க.
அது.
இக்பால் இக்பால் கரீம்.
இப்பால் கரீம்.
அப்படி எழுதியிருக்கு.
நானா பேரு?
உன் பேர் கவிஷ்ல.
ம்.
ஆ.
மா மாமாவா?
மாமா பேர் இல்லை, இது அந்த கொள்ளைக்காரவங்களோடது. அந்த கேட்டு எழு போட்டுருந்துச்சுல.
அதா.
ஆ, அந்த கொள்ளைக்காரவங்களோட பேர்.
அதா.
இது இல்லை, இது கம்பெனி பேர்.
அம்மா, போச்சு காக்கு இருக்குது.
காக்காவா? அது சும்மா நிற்கிது, பறந்து போயிடும்.
அம்மா.
ஆ.
காணாச்சு மச்சி.
கரண்ட் அடிக்குமாடி? அது கரண்ட் கம்பி இல்லை. ஆமாம், கரண்ட் கம்பி. கரண்ட்டுக்கு காக்காவுக்கு அடிக்காது, ரெக்கப்பட்டால் தான் அடிக்கும். போ, முன்னாடி போ. பாய் பாய் சொல்லுங்க.
அம்மா,
அது பறந்து போயிருமியா?